முருகாசரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இந்த வீடியோ வந்து நான் சிரிச்சுட்டே ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. எல்லாம் உங்களால் தான். ஆர்எஸ்எம் குடும்பத்துக்காக நாற்பத்தெட்டு நாள் பாராயணத்துக்கு என்ன பண்ணலாம் முருகா, என்ன எங்களுக்கு எடுத்து கொடுக்க போகிற அப்படின்னு கேட்க போய் மேஜிக்குங்க, மேஜிக் மேஜிக்கோ மேஜிக். அவரும் இல்லை, அவரும் சரி பாபாவும் சரி நடத்திட்டாங்க. இதுக்கப்புறம் நான் ஷேர் பண்ணுற எல்லாமே இது எல்லா மிராக்கிள்ஸ் உங்களுக்காக நடந்தது. ஸோ உங்களுக்கே நான் டெடிகேட் பண்ணிடுறேன். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருக்கிற மாதிரி இருந்தால் முருகப்பெருமானை சுவாசிக்கவும் நேசிக்கவும் வைக்கும் பல பதிவுகள் இந்த Real Sai Miracles மூலமாக பார்த்துட்டு வரோம். நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த thiruppugazh புக் எங்கள் ஆர்எஸ்எம் குடும்பத்துக்காக முருகப்பெருமான் கொடுத்த ஒரு வரப்பிரசாதம். ஒரு நாலு மாசமாக இந்த thiruppugazh புக்கை எங்களுக்கு அறிமுகப்படுத்தி அதில் பல்லாயிரக்கணக்கான அதிசயங்களையும் பண்ணிட்டுருக்காரு. நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருக்க மாதிரி இருந்தால் இந்த புக்கை பற்றி தெரியல அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் காட்டுற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ரம்யா சிஸ்டர் கிட்ட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். Thank you so much. So நீங்கள் அதே மாதிரி நீங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். சரி, இப்போ தைப்பூசம் பிப்ரவரி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரப்போகுது. அதை ஒட்டி நாற்பத்தி எட்டு நாள் இது ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா டிசம்பர் ஃபிஃப்டீன் ஸ்டார்ட் பண்ணால் சரியாக நாற்பத்தி எட்டு நாள் வரும். பட் நம்ம லேடிஸ் வந்து கொஞ்சம் முன்னாடியே ஆரம்பிக்கணும். ஆனால் வந்து அதை தாண்டி போனாலும் பிரச்சனை இல்லை. ஸோ இந்த வீடியோவே நீங்கள் லேட்டாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கவலையே படாதீங்க, நான் கடைசியில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போது நம்ம யூஸ்வலாக முருகனுக்குன்னு சொல்லிட்டு வருஷத்தில் எல்லா நாளுமே நம்ம நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கலாம். தைப்பூச விரதம் நாற்பத்தெட்டு நாள் அப்படிங்கிறது தனியாக கிடையாது. தைப்பூச விரதம் ஒரு நாள் தான். பட் அதை ஒட்டி நம்ம அந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் எடுக்கும்போது அது விசேஷம். கந்த சஷ்டிக்கும் நம்ம இது மாதிரி பண்ணோம். ஸோ அது எக்ஸாக்டாக தைப்பூசத்தன்னைக்கு தான் முடியணுமானா அப்படி ஒரு ரூல்ஸே கிடையாது. ஸோ நீங்கள் இதில் இந்த வீடியோ லேட்டாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் no problem, don't worry. So இது டீட்டெயில் வந்து நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போ என்னென்னா இந்த நாற்பத்தி எட்டு நாளுக்கு நாங்கள் என்ன முருகா படிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டுறேன். வேண்டி ஒரு கொஞ்ச நேரத்துலேயே எனக்கு உணர்த்துறாரு சண்முக kavasam அப்படின்னு சொல்லி உணர்த்துறாரு. இது வரைக்கும் நம்ம சண்முக kavasam பாராயணம் செய்து பண்ணதில்லை. அதோட பவர் வந்து இது நிறைய பேர் நீங்கள் அனுபவிச்சிருக்க மாட்டீங்க. நான் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஆக்சுவலி. இது இப்போ மிராக்களும் முன்னாடியே சொல்லியிருக்கேன். ஸோ முருகர்கிட்ட எனக்கு வந்து இப்போ நான் இது வீடியோ போட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக ஆயிரக்கணக்கான பேர் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவாங்க. இது ஒரு நாள் ஒரு வாரம்லாம் கிடையாது, நாற்பத்தி எட்டு நாள், அதை தாண்டி கூட போகலாம். அப்படிங்கும்போது எனக்கு நீ ஸ்ட்ராங்காக சொல்லு முருகா, எனக்கு வந்து ஸ்ட்ராங்காக நீ எனக்கு ஒரு மெசேஜ் காட்டுற யூடியூப்ல சண்முக kavasam பண்ணவா, அதில் வந்து ஒன்று சண்முக kavasam அப்படிங்கிறது ப்ராமினெண்ட்டாக தெரியுற மாதிரி வீடியோ தான் காட்டு, இல்லை அப்படின்னா எனக்கு வந்து சண்முகம் அப்படின்னு சொல்லிட்டு உன்னோட முகத்தையே காட்டு அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பை க்ளோஸ் பண்ணிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஓப்பன் பண்ணுறேன். உடனே ரெண்டு போஸ்ட் வந்து அடுத்தடுத்து வந்து சண்முகர் வச்சு காட்டுறாரு. ஆனால் எனக்கு திருப்தி இல்லை. எனக்கு நான் ஒரு தடவை கேட்டு பண்ணிடுவேங்க உண்மையாகவே. பொதுவாக மற்றவங்களுக்குன்னு கேட்கும்போது சில சமயம் பத்து வாட்டி கூட கேட்பேன். அப்படி தான் இந்த மேஜிக் வந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் பாருங்கள். நான் என்ன சொல்கிறேன், திரும்பி நான் யூடியூப் க்ளோஸ் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணுவேன். எனக்கு பளிச்சுன்னு தெரியணும், ஆக்சுவலி பளிச்சுன்னு தெரியுற மாதிரி ஏதாவது காட்டு அப்படின்னு சொல்கிறேன். இப்போ வந்து என்ன ஒரு போஸ்ட் வருதுன்னு பாருங்கள். ஆறு முகத்தை காட்டினா உனக்கு பத்த மாட்டேங்குது, இப்போ ஆறுனே போட்டே காட்டுறேனே அப்படின்னு சொல்லிட்டு ஆறு முகம் கொண்ட என்னை இன்று நீ தரிசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகர் திருப்பி போடுறாங்க. டைம் பாருங்க, டாப் லெஃப்ட்ல பாருங்க, மணி வந்து ஆறு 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 ஆறுன்னே காட்டிட்டேன்.
எவ்வளோ ஆறுன்னு டெக்ஸ்ட்லையும் காட்டிட்டேன். ஆறு முகத்தை எவ்வளோ பெருசாக காட்டியிருக்கேன். இதுக்கு முன்னாடி பார்த்த சண்முகர் குட்டின்னு தேடி தேடி பார்த்தா பெருசாக காட்டிட்டேன் அப்படிங்கிறாரு. ஆனாலும் எனக்கு திருப்தி இல்லை. இல்லை, நான் எவ்வளோ தூரம் மெனக்கெடுறேன்னு பாருங்க. அவங்களும் எவ்வளோ தூரம் பதில் சொல்கிறாங்கன்னு பாருங்க. கேட்டே இருப்பேன், அவங்க சொல்லிட்டே இருப்பாங்க பாருங்களேன். நான் என்ன பண்ணுறேன், இல்லை நான் thiruppugazh புக்ஸில் கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறேன். thiruppugazh புக் ஓப்பன் பண்ணால் என்னென்னமோ வருது. ஆக்சுவலி ஸ்பீக்கிங் என் மைண்டு நிதானத்தில் இல்லை. ஸோ எனக்கு புரியலையான்னு தெரியல. ஆனால் இப்போ நிறைய வாட்டி அவர் எங்கிட்ட சூட்சமாக பேசுகிறாரு. காமனாக ஒரு நாலு thiruppugazh காட்டுவார். நாலுலையும் காமனாக ஒரு பாயிண்ட் இருக்கும். அதுக்கு பின்னாடி ஒரு நாட் இருக்கும். அதை பிடிச்சி நான் போகணும். இப்படி தான் காட்டுறாரு. ரொம்ப எக்ஸாம் வைக்கிற மாதிரி சில சமயம் பண்ணுவார். அவர் உடனே இல்லை இல்லை எனக்கு சிம்பிளாக தான் வேணும் போ அப்படின்னு அழுத்துக்கிட்டோம்னா உடனே சிம்பிளாக ஒரு பதில் சொல்லுவார். இது ரீசெண்டாக இந்த மாதிரி நடக்குது. அப்படி வந்து நான் இல்லை இல்லை இது எனக்கு பொறுமை இல்லை, எனக்கு வந்து பளிச்சுன்னு தெரியணும் ஆறுமுகம் அப்படின்னு கேட்டோன்னே தண்டையணியோட மீனிங் பக்கம் இருக்கு இல்லைங்களா, அதில் காட்டுறாரு. அதில் ஆறுமுகம்னு வந்துருச்சு. இருந்தாலும் என்ன நீ மூணு தடவை கேட்டு நாலாவது தடவை தான் கொடுக்குற. நான் வந்து வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை புக்கில் கேட்பேன். ஒரு thiruppugazh எடுப்பேன், அதில் ஆறுமுகம்னு பளிச்சுன்னு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு கண்டிஷன் போடுறேன். இப்போ போகிறது பாபா கிட்ட. பாபா இது வந்து ஆயிரக்கணக்கான பேர் ஃபாலோ பண்ணணும், எனக்கு நீங்கள் சொல்லுங்கள் தெளிவாக. இந்த புள்ள வந்து மூணாவது தடவை நாலாவது தடவை கேட்கும்போது தான் ஆறுமுகம்னு காட்டுச்சு, நீங்கள் எனக்கு வந்து எடுத்தோன்னே காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாய் சச்சரிதம் வேண்டிட்டு ஓப்பன் பண்ணுறேன். என்ன வருதுன்னு பாருங்கள். ஒரு குரு அவருடைய பக்தனுக்காக எந்த அளவுக்கு இறங்கி வரான்னு பாருங்கள். அது ஒரு பொது நலனை மனசில் வச்சுட்டு கேட்கும்போது இப்போ பாருங்களேன் மேஜிக்கை. ஃபஸ்ட்டு ஆறுகளை, அதாவது இந்த ஆறு என்னென்னா ஸ்பெல்லிங் கரெக்டு, ஆறுங்கிறதுக்கு நம்பர் சிக்ஸ் கரெக்டு. ஆனால் அதுக்கு மீனிங் வந்து ரிவர், அந்த ஆறு. இல்லை பாபா இது வந்து என்ன ஆறுகளைன்னு சொல்லிட்டு நீங்கள் ஸ்பெல்லிங் ஓகே, எனக்கு கரெக்டாக நம்பராக காட்டுங்க. சரி இந்தா வச்சுக்கோ, ரூபாய் ஆறு, ஆறு உட்பயிர்கள், ஒன்றுக்கு ரெண்டா ரெண்டாவது தடவை கேட்குறியா, இந்த ரெண்டு ஆறு ரெண்டு வச்சுக்கோ. ஆ ரெண்டு தடவை கொடுத்துட்டீங்களா, ஓகே. இல்லை எனக்கு இன்னொரு தடவை நான் கேட்குறேன், அப்படியா, இந்தா மூணாவது தடவை ரூபாய் ஆறு, மூணாவது தடவை வச்சுக்கோ. என்ன பாபா கேட்க கேட்க கொடுத்துட்டே இருக்கீங்க, மூணு தடவை கேட்டால் அடுத்தடுத்து அடுத்தடுத்து மூணு தடவை இப்படி ஆறு ஆறு ஆறுன்னு கொடுத்துட்டே இருக்கீங்க. அப்போ திரும்பியும் கேட்டால் திரும்பியும் கொடுப்பீங்களா? சரி கேட்டு தான் பாரேன். நானும் கேட்குறேன். இப்போது அத்தியாயம் ஆறு. ஓ அத்தியாயம் ஆறு காட்டுறீங்க இப்போது. ஆனால் இது வந்து நிறைய பேஜில் அத்தியாயம் ஆறுன்னு வந்திருக்குமே, அட்லீஸ்ட் ஒரு மூணு நாலு பேஜ்லேயாவது இருக்கும்ல. அப்போ அத்தியாயம் ஒரு வேளை ஒரு பேஜ் ஸ்லிப் ஆயிருந்தா அத்தியாயம் ஏழு போயிருக்கும்ல. ஓகே அத்தியாயம் ஆறு கொடுத்துட்டீங்க. இல்லையே நீ அத்தியாயம் ஏழு நீ பார்க்கணுமா, அப்போ இன்னொரு பேஜ் நீ திருப்பி பார்க்குறியா அப்படின்னு அவர் கேட்ட மாதிரி இருக்குது. நான் திருப்பி பார்க்குறேன். அத்தியாயம் ஏழு மொதல் பக்கத்தில் ஆறு முறைகள், திருப்பியும் ஆறு, இப்படி நிற்காம போய்கிட்டே இருக்குது. நான் அப்படியே வச்சுட்டு எனக்கு மூச்சு கூட விட முடியல. அதுக்கப்புறம் இல்லை இல்லை பாபா அப்படியே கேஷுவலாக அவருக்குள் அவர்கிட்ட மனசுக்குள்ளே பேசிகிட்டே ஒரு பேஜை ஓப்பன் பண்ணுறேன். ஒரு ஒரு ஃபோக்கஸ் கூட இல்லை, ஜஸ்ட் லைக் that open பண்ணுறேன். கொடுத்தாரு பாருங்க ஒரு பக்கம். ஆறாவது தடவை ஓப்பன் பண்ணுறேன். அந்த பக்கத்தில் ஆறு தடவை ஆறு நம்பர் வருதுங்க. அஞ்சு கூட வரல, ஏழு தடவை வரல, சரியாக ஆறு தடவை ஆறு நம்பர் ஆறாவது தடவையாக வருது.
ஸோ இதோட போதும் நிறுத்து அப்படின்னு எனக்கே சொல்லி நான் வந்து நிறுத்திட்டேன் ஆக்சுவலி. ஏன்னா அவர் மேஜிக் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அவ்வளோதான். மேஜிக்கு என்ன ஸ்பெல்லிங், ரிவர்ஸில் எப்படி, ஃபார்வர்டில் எப்படி எல்லாமே வந்து நமக்கு புரிய வச்சிருவாரு. அதுதான் பாபா. அனுபவிச்சவங்களுக்கு தெரியும். இதோட முடியல, இன்னும் இருக்கு, வெயிட் பண்ணுங்க. இப்போ என்ன பண்ணுறேன், பாபா வந்து இப்படி ஒரு பெரிய ஒரு கருணையை காட்டினதுனால, கேட்க கேட்க கொடுத்துட்டே இருந்ததுனால எனக்கு நம்பவே முடியல. இப்படியெல்லாம் நடக்குமா? அப்போ இந்த புக் புத்தக கேட்க கேட்க இந்த புத்தகத்தில் இருக்கிற அத்தனை ஆரையும் கொடுத்துருவாரோ அப்படிங்கிற அளவுக்கு வந்துருச்சு. ஸோ இவருடைய கருணைக்கு நன்றி சொல்லி நான் என்ன பண்ணேன், நான் ஒரு சங்கல்பம் எடுக்கிறேன். சரி, எனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வந்து நான் வந்து சப்தாக பாராயணம் பண்ணுறேன். சப்தாக பாராயணம் அப்படின்னா தேர்ஸ்டே ஆரம்பித்து புதன்கிழமைக்குள்ளே இந்த ஃபுல் சாய் சச்சரிதம் புக்கை வந்து நம்ம படித்து முடிக்கணும். ஐநூறு பக்கத்துக்கிட்டே இருக்கும். அது வந்து ரொம்ப ஈஸியும் கிடையாது, ரொம்ப கஷ்டமும் கிடையாது அப்படி. ஸோ இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். ஸோ நமக்காக வந்து இவ்வளோ பெரிய ஒரு கருணை காட்டி ஆறு தடவை வந்து இப்படி கண்டினியூஸாக நான் ஸ்டாப்பாக எடுத்து கொடுத்ததுனால அதுக்கு நன்றி தெரிவித்து நான் படிக்கிறேன் அப்படின்னு நான் வந்து சங்கல்பம் எடுக்கிறேன். எப்போவுமே கடவுள் நம்ம மேலே காட்டுற கருணைக்கு தினசரி நம்ம அந்த நன்றி உணர்ச்சியோடு இருக்கணும், நன்றி தெரிவிச்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்காக வந்து இந்த ஒரு விஷயத்த நான் வந்து வேண்டிக்கிறேன். இப்போ முருகப்பெருமானோட டேர்ன் இன்னும் முடியல. இப்போ நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர், இதோட போதும், இதுக்கப்புறம் எதுலேயும் நம்ம கேட்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து முடிவு பண்ணுறேன். ஏன்னா இப்போ எனக்குன்னு கேட்காம எல்லாருக்கும் அப்படின்னு கேட்கும்போது ஒரு தெய்வம் வந்து ஒரு விஷயத்தை எடுத்து கொடுக்குது. அவ உடனே அந்த தெய்வம் புரிய வைக்க ட்ரை பண்ணுது. இல்லை எனக்கு புரியல அப்படின்னு சொல்லி நான் என் குரு கிட்ட போகிறேன். என் குரு வந்து என் லெவலுக்கு இறங்கி வந்து குழந்தைக்கு மாதிரி எத்தனை தடவை கேட்டாலும் எடுத்து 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 என்னோட குரு கொடுக்குறாரு. அப்படிங்கும்போது அது பொது நலன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால மட்டும்தான். இன்னொன்று, இது இதுக்கு முன்னாடி திருப்புகழ் புத்தகம் ஆகட்டும், கந்த சஷ்டி பாராயணம் நம்ம செஞ்சது போது ஆகட்டும், அவங்க ஆசீர்வாதம் பண்ணினதுனால தான் அது எல்லாத்துலேயும் வந்து அவ்வளோ மிரக்கல்ஸ் நடந்தது, அவ்வளோ அதிசயங்கள். எத்தனை பேருக்கு கனவுல போனாரு, எழுப்பி விட்டாரு, எந்திரிச்சு பண்ணின்னு சொன்னார். அது மாதிரி இந்த நாற்பத்தி எட்டு நாள் பாராயணத்துக்கு நமக்கு இவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் கிடைச்சிருக்கு. ஏன்னா அந்த ஆசீர்வ இந்த ஆசீர்வாதம் தான் நான் எதிர்பார்த்தேன். அவங்களுடைய ஆசீர்வாதத்தோட ஒரு விஷயம் பண்ணும்போது தான் அதுக்கு மீனிங் இருக்கும். அப்படி மீனிங்ஃபுல்லான ஒரு விஷயத்தை மட்டுமே நான் சொல்ல வேணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய மிகப்பெரிய குறிக்கோளும் கூட. அதுக்கு கிடைச்ச ஆசீர்வாதம் இது. நம்ம இந்த பாராயணத்துல நம்மளுடைய ஹீரோ சண்முக கவசம் தான். ஏன் எதுக்குங்கிறத நான் அதையும் சொல்றேன். இதோட நிக்கல மிராக்கிள். இப்ப பாருங்க, நான் போறேன், என்னோட வீட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்து வீடியோ ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து எல்லாம் ரெடி, வாய்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கும்போது எனக்கு ஒரு இன்னைக்கு கேட்ட வாய்ஸ் மெசேஜ் ஒன்று ஞாபகத்துக்கு வருது. என்னன்னா, ஒரு குழந்தைக்கு கனவுல முருகர் வந்திருக்காரு. அந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லை. முருகர் வந்து அந்த குழந்தைய வந்து அப்படியே இறுக்கமாக கட்டி பிடிச்சி ஆறுதல் படுத்திருக்காரு, சரியாயிடும்னு சொல்லியிருக்காரு. அப்போ இந்த குழந்தை வந்து கேட்டிருக்கு, அனிதா ஆண்டிக்கு என்ன thiruppugazh படிக்கணும்னு கேட்டிருக்கு. சரிங்களா? அதுக்கு அவர் நூற்றி இருபத்தி எட்டு அப்படின்னு பதில் சொல்லியிருக்காரு. இந்த வாய்ஸ் நோட் வந்து நான் கேட்குறேன். யூஸ்வலாக பேஜ் நம்பர் தானே இவர் எடுத்து கொடுப்பாரு. போய் பார்த்தா புக்கில் லாஸ்ட் பேஜில் வந்து நம்ம சேனலோட கியூஆர் கோடு தான் இருக்குது. அவங்க அம்மா சொல்கிறாங்க, இல்லை மேடம் நீங்கள் வந்து ஒரு பத்து நாளாகவே வீடியோ போடல, அதனால் நீ போய் வீடியோ போடு அப்படின்னு சொல்கிறார் போல இருக்கு அப்படின்னோடனே, ஓ அப்படி இருக்கலாமோ அப்படின்னு நினச்சி நான் ஃப்ரீயாக விட்டேன். ஆனால் திடீர்னு இப்போ ஞாபகத்துக்கு வருது, thiruppugazh நூற்றி இருபத்தெட்டா இருக்குமோ அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்தா பழனிக்கான ஒரு thiruppugazh வந்து அதில் இருக்குது. இருங்க, அது பேர் என்ன? கதியை விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னா அதில் என்ன இது விளக்கு, இதில் ஏதோ இருக்க போகதா நமக்கு சொல்லியிருக்காரு அப்படின்னு எடுத்து பார்த்தா, அதில் வந்து அருணகிரிநாதர் வர்ணிச்சிருக்காரு. எப்படி ஆரம்பிக்கிறதே ஆறு முகங்கள் அப்படின்னு வச்சு. இது திருப்பியும் ஆறு முகம் வந்துருச்சு. இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா இது என்னன்னு சொல்லிட்டு? நான் வந்து என்ன சொல்லியிருந்தேன், நான் வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு முன்னாடி திருப்பியும் நான் திருப்புகழ்ல கேட்பேன், நீ எடுத்தோன்னா ஆறு முகம்னு காட்டணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா, ஆனால் பாபா வந்து அப்படி அடுத்தடுத்து ஆறு தடவை ஆறு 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 காட்டினாரா, அதனால இனிமேல் வேண்டான்னு நான் முடிவு பண்ணிட்டேன். ஆனால் இல்லை மகளே, நீ தான் கேட்டுட்டீல்ல என்கிட்ட எடிட் பண்ணுறதுக்கு முன்னாடின்னு அப்படின்னு நான் எடிட் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு அந்த இன்சிடெண்ட்டை ஞாபகப்படுத்தி என்னை அதை எடுத்து பார்க்க வச்சு ஆறு முகம்னு காட்ட வச்சு அதுக்கப்புறம் எடிட் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுறாருங்க. நீ தானே கேட்ட எடிட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆறு முகத்தை பளிச்சுன்னு பார்க்கணும், அப்போ தான் எடிட் பண்ணுவேன்னு சொன்னேன்ல, அதுக்கப்புறம் நீ ஏன் வேணாலும் விட மாட்டேன்னு ஒரு நூற்றி இருபத்தெட்டுன்னு ஒரு thiruppugazh வந்து எடுத்து கொடுத்து, ஒரு வாய்ஸில் எடுத்து கொடுத்து அதை பார்க்க வச்சு அப்புறமா எடிட் பண்ணுறதுக்கு வர்றாரு. இது எல்லா வாட்டியும் நடக்குமா? இல்லை. நீ வந்து மக்களுக்காக கேட்குற, எல்லாரும் உன்னுடைய ஆர்எஸ்எம் குடும்பத்துக்காக நீ கேட்குற, நான் அதனால பதில் சொல்கிறேன் அப்படின்னு நம்மளுடைய நாற்பத்தெட்டு நாள் விரத முறையை பரிபூர்ண ஆசீர்வாதத்தோடு அவர் ஆரம்பிச்சு வச்சிருக்காரு. இது மற்றும் ஒரு நம்ம எல்லோரும் சேர்ந்து பண்ணக்கூடிய ஒரு muruganால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு பாராயண முறை. கண்டிப்பா இதுல நிறைய பேருக்கு நிறைய அதிசயங்கள் பண்ணுவாரு அப்படின்னு கண்டிப்பா நான் எதிர்பார்க்கிறேன். நான் அவரை வேண்டிக்கிறேன், எல்லாருக்காகவும் நான் வேண்டிக்கிறேன். சரி, இப்போ விரத முறை என்ன? ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த டிசம்பர் பதினஞ்சு தொடங்கினாலே சரியா நாற்பத்தி எட்டு நாள் தான் இருக்கு. ஸோ நீங்க எப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்களோ வெரி நெக்ஸ்ட் டேலேருந்தே நீங்களும் உங்களுடைய விரதத்தை ஆரம்பிச்சுக்கோங்க. உங்களால் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்க முடியும் என்றால், நாற்பத்தெட்டு நாள் விரதம்னா என்ன அப்படின்னா, உங்களால் முடிஞ்சதுன்னா மேபி ஒரே ஒரு வேளை நீங்கள் விரதமாக இருக்கலாம். இல்லைன்னா வேண்டவே வேண்டாம். நீங்கள் உடம்பு நிலைமை பொ பொறுத்து நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. சைவம் கண்டிப்பாக நாற்பத்தி எட்டு நாளுமே சைவம் சாப்பிட்றது நல்லது. நான்வெஜ் மட்டும் அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ இது ஒத்து வரல, என்னால் விரதம் இருக்க முடியாது அப்படின்னா வெறும் பாராயணம் வேற நான் வேணா பண்ணுறேன், நான்வெஜ் சாப்பிடாத அன்னைக்குன்னா பரவாயில்ல, நீங்கள் வந்து கண்டிப்பாக பண்ணுங்கள். ஸோ இந்த நாற்பத்தி எட்டு நாளும் வந்து உங்கள் முடிஞ்சால் நீங்கள் காலையில் சாயந்தரம் ரெண்டு வேளை பூஜை பண்ணுங்கள். உங்களால் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய எனர்ஜி இருக்குது, நிறைய டைம் இருக்குது. எனக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வேண்டுதெல்லாம் இருக்காது, நிறைவேறியே தீரணும் அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுங்கள். நேற்று ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன், பிரம்ம முகூர்த்தத்தில் டெய்லியும் காலையில் எழுந்திரிச்சு டெய்லியுமே தலை குளிச்சு டெய்லியும் அபிஷேகம் பண்ணி velmaaral படித்தவங்களுக்கு தனியாக ஒரு அபிஷேகத்தையும் நடத்தி காட்டினாரு திருச்செந்தூர் செந்திலாண்டவன். அது நான் நேற்று நம்ம பார்த்தோம். அது மாதிரி அதுக்குன்னு ஒரு பவர் இருக்குது. உங்களால் முடிஞ்சால் மட்டும் பண்ணுங்கள். ஒரு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிக்காதீங்க. அதுதான் நான் எப்போவுமே சொல்கிறது. பூஜை முறையை சிம்பிளாக வச்சுக்கோங்க. ஸோ அட்லீஸ்ட் முடிஞ்சால் டெய்லி கோயிலுக்கு போங்க, முடியல வாரத்தில் ஒரு நாளாவது போங்க. டெய்லி வந்து சிம்பிளாக ஒரு நைவேத்தியம் வைங்க. ஸோ இப்போ வந்து நம்ம முக்கியமான பாட்டுக்கு வருவோம். பூஜை முறை நம்ம வந்து நம்ம புதுசு கிடையாது. நம்ம muruganுக்கு பூஜை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். நைவேத்தியம் மட்டும் டெய்லி கண்டிப்பாக ஒன்று வைக்கணும். வாரத்தில் ஒரு நாள் வந்து அபிஷேகம் பண்ணுங்க. வேல் இருந்தால் கண்டிப்பாக செய்யுங்க. ஸோ இப்போ நீங்கள் velmaaral பாராயணமாக எடுத்து பண்ணுறதுனாலும் பண்ணலாம். இல்லை நான் ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கேன் அப்படியே கண்டினியூ பண்ண தாராளமாக பண்ணுங்க. அப்போது சண்முக kavasam எங்க வருது அப்படின்னா, ஸோ சண்முக kavasam பொதுவா வந்து வெறும் உடம்பு சரியில்லாததுக்கு மட்டும் படிக்கக்கூடிய மந்திரம் கிடையாது. ஆனா மெயினா வந்து அது உடம்பு பிரச்சனைக்காக தான். எந்த விதமான நோய் உங்களுக்கோ அல்லது குடும்பத்தில உங்க அம்மா, அப்பா இல்ல குழந்தைங்க, தாத்தா, பாட்டி யாருக்கு வேணாலும் நீங்க மனசுல நினைச்சு வேண்டிட்டு நீங்க வந்து பண்ணலாம். இல்ல நான் ஆல்ரெடி உடம்பு நல்லா தான் இருக்கு அப்படின்னா, எந்த ஒரு நோயும் வராம தடுக்கவும் முடியும். தடுக்கக்கூடிய ஆற்றலும் அதுக்கு உண்டு. ஸோ உடம்பு பிரச்சனைனா அது மட்டும் கிடையாது. மனசு மனசு குழப்பம், மன பிரச்சனை, ஒரு பயம், ஒரு தேவையில்லாத பயம், இல்ல எதிரிகள், வீட்ல தொல்ல, அ பில்லி, சூனியம் எந்த விதமான நெகட்டிவிட்டிக்கும் சண்முக kavasam ஒரு தீர்வாகும். அது வந்து பாம்பன் சுவாமிகள் கொடுத்த மிக மிக சக்தி வாய்ந்த மந்திரம் அது. அது படிச்சா பத்து நிமிஷம் தான் ஆகும். ஓகேங்களா? இப்போ நான் velmaaral ஆல்ரெடி படிக்கிறேன், கூட படிக்கலாமான்னா கண்டிப்பா படிக்கலாம். இப்போ சண்முக kavasam டெய்லி எத்தனை வாட்டி படிக்கணும்? ஆக்சுவலி ஸ்பீக்கிங் டெய்லியும் ஆறு தடவை படிச்சா ரொம்ப விசேஷம். ஆனா அதுக்கு ஒன் ஹவர் ஆகும். பட் நீங்க பிரிச்சு பிரிச்சு படிக்கலாம். காலைல ரெண்டு, மத்தியானம் ரெண்டு, சாயந்தரம் ரெண்டா நீங்க படிக்கலாம். அப்படி ஒ- ஒவ்வொரு தடவையாவும் நீங்க பிரிச்சு படிக்கலாம். ஆனா டெய்லியும் ஆறு தடவை படிச்சா ரொம்ப விசேஷம். உங்களுக்கு தீராத ஒரு உடம்பு பிரச்சனை இருக்கு, உங்களுக்கோ உங்க குடும்பத்திலயோ இருக்கு, எனக்கு ஒரு நோய் வந்து ரொம்ப நாளா விட்டு விட்டு வருது, அந்த மாதிரி எல்லாம் இருந்ததுன்னா தாராளமா நீங்க நாற்பத்தி எட்டு நாளைக்கு டெய்லியும் ஆறு தடவை படிக்கலாம். படிக்க முடியும். அது நீங்க பிரிச்சு படிக்கிறனால உங்களுக்கு ஒரு பேர்டனாவே இருக்காது. இப்போ முப்பத்தி ஆறு தடவை kandha sashti அளவுக்கெல்லாம் வந்து இது ரொம்ப லாங்கா இருக்காது. இன்னொன்னு என்ன அப்படின்னா, இதுக்காக நான் வந்து பாராயண வீடியோவும் நான் போடுறேன். அது உங்களுக்கு கண்டிப்பா மஸ்டா அப்படின்னா தெரியல. பட் அது ஒரு டென் மினிட்ஸ் வரும். நான் உங்களுக்கு இந்த இந்த வாரமே வந்து எனக்கு டூ த்ரீ டேஸ் டைம் கொடுங்க. நான் ஒரு பாராயண வீடியோ கண்டிப்பா போடுறேன். அது ஒன் இயர் பெண்டிங் உங்களுக்கே தெரியும். ஒன் இயர்க்கு மேல நான் பெண்டிங்காக வச்சிருக்கேன். அது இப்பதான் பண்ணணும்னு அதுக்கு ஒரு நேரம் வந்திருக்கு. ஸோ இல்ல ஆறு தடவை பண்றதுக்கு வாய்ப்பே இல்ல அப்படின்னா, இல்லன்னா அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது நாற்பத்தெட்டு நாள் படிங்க. சண்முக கவசத்தோட பவர் வந்து உங்களுக்கு கண்டிப்பா புரியும். பாம்பன் சுவாமிகள் வந்து எப்பேற்பட்ட ஒரு மகான் அப்படின்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா, நம்ம சேனல்லே போன வருஷம்லாம் வீடியோ போட்டிருக்கேன். அது அவ்வளோ பெரிய மகான். எனக்காக எனக்கு வந்து இன்னொருத்தர் கனவுல போய் அனிதாக்காக சண்முக kavasam படி அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அவருக்கே வந்து எலும்பு முறிஞ்ச போது எல்லாரும் சேர்ந்து சண்முக kavasam வந்து படிக்கும்போது ஒரு வேல் அவரை தாங்கி நின்று அந்த எலும்பு தன்னை போல வந்து அட்டாச் ஆயிரும். அது சரியாயிடும். ஆக்சுவலி சர்ஜரியே இல்லாம இது எல்லாத்துக்குமே அந்த பவர் சண்முக கவசத்துக்கு உண்டு. அதனால வந்து ம், நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க ஆறு தடவையா ஒரு தடவையான்னு. சரி நான் வந்து ஆறு தடவை படிக்கிறேன் அப்படின்னா velmaaralும் படிச்சா நல்லதா? ஆக்சுவலி velmaaral படிச்சா நல்லது. மாறலா நீங்க ஃபுல்லா படிக்கிட்டேன் அப்படின்னா கூட வேல் வகுப்பா அந்த பதினாறு பாட்டையாவது முடிஞ்சா படிங்க. உங்க ஃபோக்கஸ் சண்முக கவசமா இருந்ததுன்னா வேல் வகுப்பா மாத்திருங்க அதை. ஸோ அதுல ஒரு டென் மினிட்ஸ் உங்களுக்கு சேவ் ஆகும். இல்ல நான் velmaaral பாராயணம் தான் நான் பிரைமரியா நான் பண்ண போறேன் அப்படின்னா சண்முக கவசத்தை நீங்க ஒரு தடவை படிங்க. உங்களுடைய உடம்பு பிரச்சனை பொறுத்து, உங்களுக்கு உடம்புல ஒரு பிரச்சனை இருக்கு உங்களுக்கோ உங்க வீட்டுல யாருக்காவது அப்படின்னா தயவு செய்து நீங்க ஆறு தடவை படிச்சு நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலமா நீங்க படிங்க. அதுக்கு மிகப்பெரிய ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் இல்ல நோயாக இருந்தாலும் கூட நீங்க இந்த தைப்பூசத்தோட அதை ஒரு முடிவுக்கு கொண்டு வரேன்னு சொல்லிட்டு வைராக்கியமா எடுத்து murugan காலை இடு-, இரு இறுக்கமா புடிச்சிட்டு இந்த விரதத்தை ஆரம்பிங்க.
ஸோ அதே மாரி இந்த நாற்பத்தெட்டு நாள் வந்து தைப்பூசம் தாண்டி எனக்கு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு தான் முடியுது, பரவால்ல. ஒரு வாரம் கழிச்சு தான் முடியுது, பரவால்ல. ரெண்டு வாரம் கழிச்சு தான் முடியுது, பரவால்ல. இது தைப்பூசத்த ஒட்டி நம்ம எடுத்திருக்கோமே தவிர, எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. அன்னைக்கே தான் அது நாற்பத்தெட்டு நாள் முடியணும் அப்படிங்கிறது. தேவையில்லாத குழப்பங்கள், சந்தேகங்கள் எதுவுமே வேணாம். வருஷத்துல எப்போ எப்போ வேணா நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கலாம். நம்ம தைப்பூசத்த ஒட்டி நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒண்ணா எடுக்கிறது தான் இங்க சிறப்பு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, முருகப்பெருமான் எடுத்துக் குடுத்த இந்த சண்முக kavasam பாராயணம் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு சிறப்பு. நமக்கு கிடைச்ச ஆசீர்வாதம். உங்க கவனம் அதுல மட்டும் தான் இருக்கணும். அந்த வே- வேற டவுட்டுகளால வந்து உங்களோட நம்பிக்கை எதுவும் சிதையாம பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஆ வேற என்ன இதுல கேள்விகள் வரலாம்? டெய்லி எல்லாம் கம்பல்சரி தலை குளிக்கணுமானா இல்ல. வீட்ல நான்வெஜ் குக் பண்ணலாமான்னா பண்ணலாம். நீங்க மட்டும் விரதம் எடுக்கிற மாரி இருந்தா நீங்க மட்டும் சாப்பிடாதீங்க. எப்பவும் போல நீங்க பூஜைய முடிச்சுட்டு நீங்க ஆறு தடவ சண்முக kavasam படிக்கிறேன்னு முடிவு பண்ணியிருந்தீங்கன்னா, அந்த ஆறு தடவையும் முடிச்சுட்டு தான் நீங்க குக் பண்ற மாரி பார்த்துக்கோங்க. அது மட்டும் கொஞ்சம் நான்வெஜ் செய்ற அன்னைக்கு மட்டும். அ அது மட்டும் பார்த்துக்கோங்க. அம் மத்தபடி இல்ல நான் வந்து விரதமா ச- என்னால வந்து நான்வெஜ் சாப்பிடாம இருக்க முடியாது. நான் நார்மல் டேஸ்ல படிக்கலாமா? ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா. நீங்க எங்களோட சேர்ந்துக்கோங்க. ஸோ அதுக்குன்னு ஒரு பவர் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நம்ம கூட்டு பாராயணம் பண்ற மாரி தான். எல்லாரும் சேர்ந்து ஒண்ணா சேர்ந்து ஒரு விரதமா இருக்க போறோம். ம் ஸோ நான் இது ஃபாலோ பண்ண போறேன். சண்முக kavasam நான் படிக்க போறேன். ம் நான் கண்டிப்பா ஆறு தடவ படிக்க முயற்சி பண்ணுவேன். எனக்கெல்லாம் வந்து ஒரு நாளைக்கு அறுபது அறுபத்தாறு தடவ படிக்கணும். அந்த அளவுக்கு உடம்பு பிரச்சனை இருக்கு. அ ஸோ இதுதான் விஷயம். வேற ஏதாவது டவுட்னா நீங்க கேளுங்க. அ யூசுவலா நம்ம நாற்பத்தெட்டு நாள் விரதம் புதுசு இல்ல. நம்ம நெறைய பேசியிருக்கோம். கோயிலுக்கு போங்க. முடியும் போது அன்னதானத்தோட முடிங்க. அது ரொம்ப விசேஷம். ஸோ எதுவுமே வந்து நம்ம புதுசா சொல்லல. இது இல்லாம வந்து உங்களுக்கு உங்களுக்கான thiruppugazh இருக்கும். அ பெருக்கச்செஞ்செழுத்து திரு முருகப்பெருமான் நமக்காக இந்த வருஷம் எடுத்து குடுத்திருக்காரு. அ தீராத நோய்களுக்கு படிக்கிற மாரி இருந்தா, தீராப்பிணி தீர அது நீங்க சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து நீங்க ரெகுலரா பாடுற கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி சாங்ஸ் இருந்தாலும் நீங்க வந்து அதையும் நீங்க ச- தாராளமா சேர்த்துக்கலாம். ம் அ ஸோ கண்டிப்பா குளிச்சுட்டு, விளக்கேத்திட்டு, நெய்வேத்தியம் வச்சுட்டு தான் நீங்க ஒரு ஆரத்தியாவது காட்டிட்டு, அப்புறமா தான் பாராயணம் பண்ணணும். அது ஷூர். குளிக்காம நார்மலா நான் thiruppugazh ஜஸ்ட் லைக் that கேஷுவலா நம்ம படிப்போம் இல்லையா? அந்த மாரி கிடையாது. சரிங்களா? ஸோ வேற ஏதாவது டவுட்னா நீங்க கமெண்ட்ல கேளுங்க. நான் வந்து ஆன்சர் பண்றேன். ஓகே. அப்படியே வந்து இந்த மேஜிக்லாம் எப்படி இருந்தது அப்படின்னு நீங்க கமெண்ட்ல போடுங்க. அ வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க பிடிச்சிருந்தா. அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் முருகா சரணம்.